மூணு ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கில் பேசிக்கிறாங்க.
ஏய் வாங்கடா, டுடே சண்டே, எங்கேயாவது லாங்கா போயிட்டு வரலாம்.
நம்ம சைக்கிள்லயே ஃபுல் சிட்டியையே சுத்தி வரலாம்டா.
சரின்னு சொல்லிட்டு மூணு பேரும் சைக்கிள்ல தேவையான பொருட்களை எடுத்துட்டு ரவுண்ட்ஸ்க்கு கிளம்புனாங்க. ஜாலியா சுத்துறாங்க. நேரம் அப்படியே போகுது. அந்த நேரம் திடீர்னு மழை பெய்யுது. ஒதுங்க இடமே இல்ல. சைடுல நிறைய மரங்கள் இருக்கு. சரி அந்த பக்கம் ஒதுங்கலான்னு சைடுல இருக்க அந்த காட்டு பக்கமா நிக்கிறாங்க. சிண்டு மட்டும் ஒரு ஆப்பிள் மரத்துக்கிட்ட போய் ஆப்பிள பாக்குறான். அப்படி பாத்துக்கிட்டு இருக்கப்ப அவன் காலில ஒண்ணு தட்டுப்படுது. அது என்னன்னா ஒரு மரப்பெட்டி. சிண்டு அதை கையில எடுத்து பாத்துக்கிட்டு இருக்கான். மேகம் இருள் சூழ ஆரம்பிச்சது. பெரிய இடி சத்தம். பெட்டிக்குள்ள இருந்து கொள்ளிவாய் மோகினி வெளியில வந்தா.
என்ன மாட்டிக்கிட்டியா? இது ஒரு மந்திர vilayattu. vilayattu முடிஞ்சாதான் வீட்டுக்கு போக முடியும். விளையாடுங்க விளையாடுங்க.
சொல்லிட்டு போயிடுச்சு. சிண்டு அதை கீழே போட மூணு பேரும் ஓடுறாங்க. ஆனா ஓடிக்கிட்டு இருக்கப்பவே போற வழியில திரும்ப கொள்ளிவாய் மோகினி வந்து அந்த ஜுமாஞ்சி பெட்டியை கொடுத்துட்டு போனான்.
சரி விளையாடுவோம்.
சொல்லி மூணு பேரும் இப்போ அந்த காட்டுக்குள்ள விளையாட உட்கார்றாங்க. கேமும் ஓபன் ஆகுது. டைஸும் விளையாடுறதுக்கு தேவையான காயின்ஸும் அங்கேயே இருக்கு. சிண்டு கிட்ட ஒரு டைஸ் அதுவா நகண்டு வந்தது. அவனும் கையில எடுக்கிறான். அவன் எடுத்த மறு நிமிஷம் எல்லாரும் மறைஞ்சு போனாங்க. ஒரு மாய உலகத்துக்கு போனாங்க. இது பனி பிரதேசம். சுத்தி பனியா இருந்தது. எல்லாரும் கேம் விளையாட உட்கார்ந்தாங்க.
Welcome to the game. ஒருத்தர் ஒருத்தரா டைஸை உருட்ட முடியும். அடுத்து இன்னொருத்தர் யூஸ் பண்ணணும். Start the game.
Chintu முதல்ல டைஸ உருட்டுறான். அதுக்கேத்த மாதிரி அவனோட காயின் அதுவா நகண்டு போச்சு.
Number six. இப்போ உங்களை பார்க்க ஒயிட் ஃப்ரெண்டு வருவார். என்ன வேணாலும் செய்யும்.
ஒயிட் ஃப்ரெண்ட்னா யாரு? ஒருவேளை பூனைக்குட்டியா இருக்குமோ?
அப்போ ஒரு பெரிய உருமல் சத்தம். ஒரு பெரிய வெள்ளை கலர்ல ஒரு பனி கரடி ஓடி வந்துச்சு.
அவங்கள சாப்பிடறதுக்கு தயாரா இருந்துச்சு. சிண்டு ஓடி போய் அந்த பெட்டிக்கிட்ட கேக்குறான்,
இதுல இருந்து தப்பிக்க என்ன வழி?
இப்போ அந்த கேம்குள்ள இருந்து கொள்ளிவாய் மோகினி வந்து சொல்றா,
தண்ணீரின் எதிரி தொட்டால் சுடும், அது என்ன?
அது நெருப்பு.
சொல்லி அவகிட்ட இருந்த லைட்டரையும் மெழுகுவர்த்தியும் எடுத்து வைக்கிறா. சிண்டு பின்னாடி இருந்த பெரிய மரத்துல இருந்த கொப்புல இருந்து ஒன்னை எடுத்து அதுல தீய பத்த வைக்கிறான். இப்போ எல்லார் கையிலையும் நெருப்பு இருக்கு. அவங்க முன்னாடி நடக்க இந்த பனிக்கரடி பின்னாடியே ஓடுச்சு. இப்போ தப்பிச்சிட்டாங்க. இப்ப கொள்ளிவாய் மோகினி வெளியில வந்தா.
இப்ப அடுத்தவங்க டைஸ் உருட்டணும்.
சொல்லிட்டு போனதும் இன்னொரு பையன் இன்னொரு டைஸ் எடுத்து கையில வைக்க அந்த பனி பிரதேசத்துல இருந்து இந்த மூணு பேரும் அந்த கேமோட மறைஞ்சு போனாங்க. இப்போ எல்லாரும் ஒரு பெரிய காட்டுக்குள்ள இருக்காங்க. அங்க அந்த பையன் டைஸ் உருட்டுறான். அந்த காயினும் நகல ஆரம்பிச்சது. ஒரு இடத்துல நின்னுச்சு. இப்போ அந்த கேமுக்குள்ள இருந்து ஒரு வாய்ஸ்,
தரையில் நடப்பான், மின்னலாய் ஊர்ந்து போவான், அவன் யார்?
ஒருவேளை அத்லட்டா இருப்பானோ?
என்னன்னு யோசிக்கிறப்ப திடீர்னு ஒரு சத்தம். அவங்கள சுத்தி பாம்பா இருந்தது. சாப்பிட வச்சிருந்த முட்டைகள் எல்லாத்தையும் எடுத்து ஒவ்வொரு பக்கம் வைக்கிறாங்க. இப்போ எல்லா பாம்பும் வந்து அந்த முட்டைகளை சாப்பிட்டுட்டு அமைதியா போயிடுச்சு. இப்போ மூணாவது பொண்ணு டைஸ் எடுக்கிறா. அவ டைஸ் எடுத்தோடனே அந்த காட்டுக்குள்ள இருந்து மூணு பேரும் மறைஞ்சு போனாங்க. இப்போ ஒரு வேற ஒரு இடத்துல இருக்காங்க. அது ஒரு மர்மமான மயான பூமி. அங்க உட்கார்ந்து விளையாட ஆரம்பிக்கிறாங்க. அந்த பொண்ணு டைஸ் உருட்ட அவளோட காயின் நகல ஆரம்பிச்சது. அது ஒரு இடத்துல போய் நின்னுச்சு. அப்போ கேமுக்குள்ள இருந்து ஒரு சவுண்ட் வந்துச்சு.
உங்களின் மேல் ஏறிக்கொள்ளும், விடாமல் துரத்தும், அது என்ன?
அந்த பொண்ணு முழிக்கிறா. இப்போ மூணு பேர் மேலையும் ஒரு குட்டி பிசாசு ஏறி உட்கார்ந்து இருந்துச்சு. மூணு பேரும் தப்பிக்க ஓடுறாங்க. ஆனா அது அவங்க மேலேயே இருந்துச்சு.
எங்களை விட்டுரு.
அப்போ கொள்ளிவாய் பிசாசு வந்து சொல்லுச்சு.
அது உங்களை விடாது, கடைசி வரையும் விடாது.
அப்போ ஒரு ஃப்ரெண்ட் தன்னோட பேக்ல இருக்கிற சாமி விபூதியை எடுத்து ஊதி விடுறான். எல்லா பேயும் மயங்கி விழுந்து பூமியில மறைஞ்சு போயிடுச்சு. இப்போ திரும்ப கொள்ளிவாய் மோகினி அந்த கேமுக்குள்ள இருந்து வந்தா. இப்போ மூணு பேரும் முழிக்க நாலாவதா ஒருத்தன் விளையாட வேணும். ஆனா யாருமே இல்லாததுனால பேய்கள் அவங்கள துரத்த ஆரம்பிச்சிச்சு.
எங்களை காப்பாத்துறதுக்கு யாராவது நாலாவதா விளையாட வாங்களே ப்ளீஸ்.
யார் இங்க ஜுமாஞ்சி விளையாட நாலாவதா வரப்போறீங்க?